ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கும் புது ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் வந்திருக்கீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா
பெரிய பெரிய சொலையாக தான் இருக்குது, ஈஸியாக எடுத்து.
இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பலாக்காய் சிப்ஸ் எப்படி பண்ணுறது அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். பலாக்காய் சிப்ஸ் பண்ணுறதுக்கு பலா சொலையை இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுக்கணும். பலா சொலைனா இது பழம் கிடையாது, செங்காயாக இருக்குது. பழுக்கிறதுக்கு முன்னாடி ஸ்டேஜ். ரெண்டு நாள் வச்சுருந்தா இது பழுத்திருக்கும். அதுக்கு முன்னாடி நாள் இதை கட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி செங்காயாக இருக்கணும். லைட்டாக ஒரு இனிப்பு வந்திருக்கும், அவ்வளோதான். அதை வந்து இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்படி தான் சிப்ஸ் போட்டால் நல்லாயிருக்கும். ரவுண்ட் ரவுண்டெல்லாம் போட மாட்டாங்க. இந்த மாதிரி நீள நீளமாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கணும். எல்லாத்தையுமே கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ இதுக்கு தேவையானது என்னென்னா ஒரு ஸ்பூன் உப்பு. இந்த உப்பில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை கலந்து வச்சுக்கணும். உப்பு அப்படியே போடக்கூடாது. பொரிக்கிறப்ப பாதி வேகும்போது இந்த உப்பு தண்ணியை தெளிக்கணும். லைட்டாக அந்த ஸ்பூனால் தெளிக்கணும். அதனால் நம்ம கரைச்சி வச்சுக்கணும். அப்போ தான் அந்த டேஸ்ட்டு கரெக்டாக வரும். இந்த மாதிரி கரைச்சி எடுத்து வச்சுக்கணும். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி எடுத்து வச்சுக்கணும். இவ்வளோதான் இதுக்கு தேவை. பொரிக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு விருப்பமான எண்ணெயில் நீங்கள் பொரிச்சிக்கலாம். நீங்கள் சன்ஃப்ளவர் ஆயில் கூட போட்டு பொரிச்சிக்கலாம். ஆனால் இது தேங்காய் எண்ணெயில் பொரிக்கும் போது அந்த ஒரிஜினல் பலாப்பழம் சிப்ஸோட இந்த டேஸ்ட்டு வரும். வானலில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். இது ஒரு கால் லிட்டர் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சமாகவே ஊற்றி பொரிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம எதுக்குமே அதை யூஸ் பண்ண முடியாது சமையலுக்கெல்லாம். அதனால் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. எண்ணெய் சூடாயிருச்சு. இந்த பலாசோலையெல்லாம் அதில் போட்டுக்கலாம். நேந்திரம் சிப்ஸ் போடுற மாதிரி தான். நேந்திரங்காய் சிப்ஸ் வந்து தேங்காய் எண்ணெயில் போட்டால் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சாதா எண்ணெயில் போட்டால் நல்லா டிஃப்ரெண்ட்டு தெரியும். தேங்காய் எண்ணெயில் போடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது சமையலுக்கு யூஸ் பண்ணுற தேங்காய் எண்ணெய்.
பலாக்காய் கொஞ்சம் வெந்துருச்சு. சமயத்தில் ஒரு பிஞ்சு மஞ்சள் பொடி, நிறைய போட வேண்டாம், லைட்டாக ஒரு கலர் இருந்தால் நல்லாயிருக்கும், அட்ராக்டிவாக இருக்கும். அதனால தான் சும்மா ஒரு பிஞ்சு இப்படி கையால் இப்படி எடுத்து போட்டால் கூட போதும். உப்பு வந்து இந்த சமயத்தில் போடக்கூடாது, நல்லா வெந்ததுக்கப்புறம் போட்டுக்கலாம். சிப்ஸை எடுக்கிறதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி போட்டால் போதும், உப்பு தண்ணி தெளித்தா போதும். மஞ்சள் பொடி போட்டோன்னே இது கலரே எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. நல்லா சிப்ஸ் வந்து வெந்துகிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் இருந்தால் செவந்துடும். இந்த சமயத்தில் நம்ம அந்த உப்பு தண்ணியை லைட்டாக தெளித்து விட்ருவோம். அப்படி ஃபஸ்ட்டு ஊற்றும் போது அப்படி தான் சலசலப்பாக இருக்கும். ஏன்னா தண்ணி இல்லைங்களா, உப்பு தண்ணி, அதனால் அப்படி தான் இருக்கும். அப்புறம் அடங்கிடும். ஃபஸ்ட்டு உப்பு போடும்போது கொஞ்சம் கரெக்டாக போட்டுருங்க. அடுத்தடுத்த சிப்ஸ் போடும்போது குறைச்சிக்கோங்க உப்பை. ஏன்னா ஏற்கனவே போட்ட உப்பு வந்து எண்ணெயில் இருக்கும். குறையிறதுக்கு மட்டும் கொஞ்சமாக தெளிச்சிக்கணும் அடுத்தடுத்த சிப்ஸுக்கு. நல்லா கலர் மாறி கோல்டன் ப்ரௌன் வந்துருச்சு. இப்போ எடுத்துருங்க. இப்படி இருக்கும்போது எடுத்துருங்க. நல்லா கிறிஸ்பியாக வர வரைக்கும் வச்சு எடுத்துக்கணும். ரொம்ப நேரம் வச்சிடாதீங்க, தீஞ்சு போயிடும். கொஞ்சம் மீடியமில் வச்சுக்கோ.
இதுக்கும் கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். இது வெந்து வர்ற நேரத்தில் இதுக்கும் கொஞ்சமாக உப்பு போட்டுருங்க. இதுவும் ரெடி ஆயிடுச்சு. இதையும் எடுத்து இது நல்லா மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பலாப்பழம் எல்லார் வீட்லேயும் இப்போ காய்ச்சிருக்கும் இல்லைங்களா, இந்த சமயத்தில் தான் நம்ம நிறைய செஞ்சு சாப்பிட முடியும். பலாப்பழம் பலா காய வச்சுட்டு நம்ம நிறைய ஐட்டம்ஸ் செய்யலாம். ஒவ்வொன்றும் நான் செஞ்சு காமிக்கிறேன். ஏற்கனவே நான் வந்து பலாக்காய் பொரியல்லாம் பண்ணி காமிச்சிருக்கேன், பலாக்காய் அவியல் குழம்பு பண்ணியிருக்கேன். அதெல்லாம் சூப்பராக இருக்கும். அதுவும் போய் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பலாக்காய் சிப்ஸு ரெடி ஆகிடுச்சு. ரெடி ஆனதுக்கப்புறம் இது மாதிரி தான் இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ஆறுனதுக்கப்புறம் ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டிங்கனாக்கா எப்போ வேணுமோ சாப்பிட்லாம். ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணலாம், நல்லாயிருக்கும். உடனேலாம் கெட்டு போகாது. ரொம்ப நல்ல ரெசிபி. இந்த பொரிச்ச எண்ணெயை வந்து வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. தேங்காய் எண்ணெயை இந்த பொரியலுக்கு இல்லைன்னா கூட்டு இட்லி சாம்பாருக்கெலாம் ஊற்றுனீங்கன்னா நல்லாயிருக்கும். வேஸ்ட் பண்ண வேண்டாம். இந்த சிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.